சண்டே மார்னிங் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திருச்சேன். ஸோ எழுந்திரிச்ச உடனே இப்போ நான் கொஞ்ச நாளாக வந்து ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். என்ன அப்படின்னா, வெந்தயம், வெறும் வெந்தயத்தை எடுத்து வாயில் போட்டுட்டு தண்ணி ஊற்றி முழுங்கிடுறது, அவ்வளோதான். ஆக்சுவலி அதை ஒரு நாள் நான் ஊற வச்சு அதை குடிச்சு பார்த்தேன். அது எனக்கு அன்றைக்கி நாள் ஃபுல்லாகவுமே கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. ஸோ இது வந்து எனக்கு பெஸ்ட்டாக தெரிஞ்சுது. அதனால் நான் இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எல்லா விதத்துலேயுமே இது நல்லது அப்படின்வாங்க. ஸோ வாயில் போட்டுட்டு கொஞ்சம் செப்பு குடத்தில் இருக்கிற தண்ணி ஒரு கிளாஸ் குடிச்சிருவேன். அவ்வளோதான் நான் காலையில் பண்ணுறது. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் சத்து மாவு கஞ்சி குடிப்பேன். அவ்வளோதான் என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட்டு. அதோட அதுக்கப்புறம் மதியானம் லஞ்சு தான். கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணினேன். ஸோ கீழே போனால் அவனுங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பானுங்க. சரி, அவனுங்களை டிசப்பாயிண்ட் பண்ண வேண்டாம் அப்படின்றதுக்காக தான் பேக்கெட் பிரித்து பிஸ்கெட் எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ அப்படியே டஸ்ட்பினில் இருக்கிற குப்பையை கொட்டிட்டு கடைக்கு போகலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னா, நான்வெஜ் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு. அதாவது பையனை வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஆக்சுவலி அவன் ஃப்ரைடே வந்திருந்தான் மேரேஜ் ரிசப்ஷன் போகிறதுக்காக. ஸோ இங்கே தான் இருக்கேன், மண்டே இல்லை டியூஸ்டே தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ நான்வெஜ்ஜை பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்றதுக்காக வாங்கிட்டு வர சொன்னால் அவன் எழுந்திருக்கவே இல்லை இன்னும். அப்புறம் எழுந்திரிச்ச பிறகு எனக்கு வேறு ஏதாவது பருப்பு பண்ணி கொடுத்துரு அப்படின்வான். சரி, அதுக்காக நான்வெஜ் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் கிளம்புறேன். ஆக்சுவலி எனக்கு இந்த நான்வெஜ் கடைக்கு போகிறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாகவே இருக்குது. ஸோ எங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்கு வெளியிலேயே இருக்குது மட்டன், சிக்கன், மீன், எறா எல்லாமே இருக்குது. சரி, அங்கே போயிட்டு ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். இந்த பிஸ்கெட் எடுத்துகிட்டு போகிறது கூட நான் திருட்டுத்தனமாக தான் எடுத்துகிட்டு போவேன். யாரும் இல்லாத போது டக்குன்னு பார்த்துட்டு போட்டுடுறது. இல்லைனா அதை ஒரு வீடியோ எடுப்பாங்க. முன்னாடியெல்லாம் நான் ஏதாவது பேசிகிட்டு இருந்தேன். இப்போலாம் நான் எதுவுமே பேசுகிறது கிடையாது. அவங்க பாட்டுக்கு ஏதாவது சொல்லி போட்டோம், நான் பாட்டுக்கு என்னோடய வேலையை பார்த்துட்டு வந்துடுவேன். ஆஸ் யூஷுவல் லிஃப்ட் ஒர்க் ஆகலை, ஸ்டெப்ஸில் தான் இறங்குறேன். ஆக்சுவலி இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் இந்த மாதிரி பால்கனி இருக்குது. நாங்கள் வாங்கும்போது கேட்டோம், ஃபஸ்ட் ஃப்ளோர் எல்லாமே வந்து புக் ஆகிடுச்சு அப்படின்ட்டாங்க. ஆனால் வேறு வேறு பிளாக்கில் இருந்தது. ஸோ அது அப்போ தான் கன்ஸ்ட்ரக்ட் ஆகிட்டே இருந்தது. இந்த மாதிரி 2 பால்கனி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் செடிகள்லாம் வைக்கிறதுக்கு. நாங்கள் இருக்கிறது செகண்ட் ஃப்ளோர். ஸோ வெளியில் போயிட்டு மட்டன் வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே முட்டையும் வாங்கிக்கலாம் அப்படின்னு தேடினேன். ஏன்னா நான் அதெல்லாம் வாங்கினதே இல்லை, அதனால் பார்த்துட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் சூப்பர் மார்க்கெட்டு வெளிப்பக்கம் இப்படி தான் இருக்கும். ஒரு பக்கம் பேக்கரி, ஒரு பக்கம் வந்து சூப்பர் மார்க்கெட் இருக்கும். ஸோ வாங்கிட்டு வந்துட்ட பிறகு நைட்டு பாத்திரங்கள்லாம் தேய்ச்சி வச்சுருந்தேன். அது எல்லாத்தையுமே எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு. சரி, சண்டே தானே அப்படின்னு கொஞ்சம் அப்படியே யோசித்தேன். இருந்தாலும் இந்த சர்வெண்ட் வந்து ஒரு 2-3 மாதம் நாங்கள் வச்சுருந்தோம் கொஞ்ச நாளைக்கு. அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த நைட்டில் பாத்திரங்கள் வந்து தேய்க்கவே மாட்டோம், அப்படியே வச்சுருவோம். அடுத்த நாள் வந்து அவங்க தேய்க்கட்டும் அப்படின்றதுக்காக. ஸோ அந்த மாதிரி வச்சு வச்சு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பூச்சிகள் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் சர்வெண்ட்டை ஸ்டாப் பண்ணிட்டோம். ஏன்னா பாத்திரங்களும் சரியாக க்ளீன் பண்ணுறது இல்லை. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குது அப்படின்றதுக்காக ஸ்டாப் பண்ணியாச்சு.
இப்போ பூச்சிகள் இல்லை, அதனால் அப்படியே மெயின்டைன் பண்ணலான்றதுக்காக நைட் எவ்வளோ நேரம் ஆனாலும் இப்போது கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டு தான் படுக்கிறது. ஸோ நைட்டே இந்த வாஷிங் மிஷினில் துணிகள் போட்டு வச்சுருந்தேன். பையன்கிட்ட சொல்லியிருந்தேன், கொஞ்சம் லேட்டாக தான் ஆன் பண்ணினேன். பையன்கிட்ட படுக்கும்போது கொஞ்சம் ஆஃப் பண்ணிவிட்டு படுத்துரு அப்படின்னு. ஸோ ஆஃப் பண்ணியிருக்கேன். நான் மறந்து போயிட்டேன் ஆக்சுவலி. காலையில் எழுந்திரிச்சோடனே காய வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணினேன். இப்போது வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பால்கனிலேயே இதெல்லாம் போட்டால் நல்லா காஞ்சிடும். வெயில் காலம் வருது அப்படின்னு நினைக்கவே எனக்கு பயமாக இருக்குது, எப்படி இருக்க போதும் இந்த வருஷம் அப்படின்னு. ஆக்சுவலி இந்த மணி பிளான்ட் வந்து நான் ஒரே ஒரு செடி தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ அதுலேருந்து இத்தனை செடிகள் ஆகியிருக்கு. இது வந்து கீழே பால்கனியில் வச்சுருக்கேன். ஸோ இது கொஞ்சம் வளர்ந்த பிறகு அதுக்கப்புறம் நான் தண்ணியில் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4 ரெடி பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி இதை நான் எப்படி எனக்கு இந்த ஐடியா வந்தது அப்படின்னா, என்னுடைய ரெகுலர் ஃபாலோவர் மோகனா ராஜேந்திரன் அவங்க சொல்லுவாங்க, நான் ஆர்டிஃபிஷியல் வச்சுட்டு தான் அந்த வீடியோ எடுப்பேன் கிச்சனில். அப்போது அவங்க சொன்னாங்க, மணி பிளான்ட் வைங்க ஆண்டி அப்படின்னு. அதெல்லாம் ஃபாலோ பண்ணணுமேம்மா அப்படின்னு சொல்லும்போது, ஒன்றும் இல்லை ஆண்டி, 2 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் வாட்டர் மட்டும் சேஞ்ச் பண்ணுங்கள் அவ்வளோதான் அப்படின்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த மணி பிளான்ட் வைக்க ஆரம்பித்தேன். மறுபடியும் அவங்க ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கிளாஸில் நீங்கள் மணி பிளான்ட் வைக்கும்போது இந்த மாதிரி குட்டி குட்டி கலர் ஸ்டோன் போடுங்க ஆண்டி, இன்னுமே கூட சூப்பராக இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ அது ஆக்சுவலி கலர் ஸ்டோன்ஸ் எங்கள் வீட்டில் ஆல்ரெடி இருக்குது, அதனால இன்றைக்கி போட்டேன். உண்மையிலேயே பார்க்குறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருக்குது. ஸோ மோகனா ராஜேந்திரன் அவங்களுக்கு தான் நான் கண்டிப்பாக thank பண்ணணும். நான் இந்த கிச்சனில் வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக அந்த செடி ஃப்ளவர்ஸ் அதெல்லாம் வச்சுட்டு தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ வந்து இதை ஒரிஜினலாக பார்க்குறதுக்கு நிஜமாகவே வந்து மனசுக்கு ரொம்பவுமே இதமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்த பிறகு வீட்டில் அங்கங்கே வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்ருக்கேன் நான். அந்த வேர் கூட எவ்வளோ அழகாக வந்திருக்கு தெரியுங்களா, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. ஆனால் இந்த மணி பிளான்ட் வைக்கிறதுக்கு தனித்தனியாக நான் இந்த மாதிரி எதுவுமே வாங்க போகிறதில்ல. இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸஸ் நிறைய இருக்குது. ஸோ அதுலேயே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணிகிட்ருக்கேன். மட்டன் வாங்கிட்டு வந்திருந்தேன் பையனுக்கு. ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் வைக்கலாம் அப்படின்னு. செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவான். ஆனால் கடைக்கு போய் வாங்கிட்டு வர சொன்னால் அவனுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம். இன்னுமே தூங்கிட்டு தான் இருக்கான், இன்னும் எழுந்திரிக்கவே இல்லை. சரி, அவன் எழுந்திரிக்கிறதுக்குள்ளே ரெடி பண்ணலாம் அப்படின்னு. தோசை இந்த மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு அப்படின்னா ரொம்ப நல்லா சாப்பிடுவான். சரி, அதுக்காக தோசையும் இந்த மட்டன் குழம்பும் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலி இதை வாங்கும்போது அந்த சிக்கன் கடையில் வேஸ்ட் பீஸெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து நாய்களுக்கு பண்ணி போடணும் அப்படின்னு பிளான் பண்ணினேன். ஆனால் அங்கே நிற்கிறதுக்கே எனக்கு ரொம்பவுமே ஒரு மாதிரியாக இருந்தது, சங்கடமாக இருந்தது. அந்த ஆளை கொஞ்சம் ஒரு மாதிரி பார்த்தாரு, இப்படி பேசிட்டு அப்படி திரும்பிகிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரேட்டு கூட ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்க. ஏன்னா நான் ரொம்ப நாள் ஆச்சு வாங்கி. ஸோ மட்டன் வந்து கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாகவே தான் இருக்குது.
ஸோ பையனை போகும்போது வாங்கிட்டு வர சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஆக்சுவலி எங்கள் ஃப்ளாட்ஸில் எல்லா நாய்களையுமே நொண்டிகிட்டு இருக்குங்க. அதாவது இந்த மெயின்டெனன்ஸ் ஆளுங்க இங்கே இருக்கிற ஜனங்க சொல்கிறத கேட்டுட்டு அப்படியே தூரத்துலேருந்து ஒரு இரும்பு ராடு எடுத்து அடிக்கிறாங்க. நான் மேலேருந்து பார்த்துட்டு சத்தம் போடுறேன். நான் பார்த்தா பேசாமல் இருக்காங்க. சில நாய்கள் பார்த்தா நொண்டிகிட்டு இருக்கு. மனசுக்கு நிஜமாவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சில பேரை நான் மேலேருந்து பார்ப்பேன், காலையிலையோ இல்லை சாயந்தரத்துலேயோ நாய் அது பாட்டுக்கு படுத்துட்ருக்கோம். இவங்க இந்த ஓரத்துலேருந்து ஒரு பெரிய கொம்பு வேற கையில் வச்சுப்பாங்க. அங்கே படுத்துட்டு இருந்தால் இங்கேருந்து ஹே ஷூ அப்படின்வாங்க. எனக்கு ரொம்ப காமெடியாக இருக்கும் அதை பார்க்கும்போது. அது பாட்டுக்கு அது படுத்துட்ருக்கு, இவங்க பாட்டுக்கு போகணும். ஸோ இவங்க ஏதாவது ஒன்று சொல்ல போய் அது ஓன்னு கத்தும். அதுக்கப்புறம் நாய் வந்து டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியல. இந்த ஜனங்க ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு ஒன்றுமே புரியவே இல்லை எனக்கு. ஸோ மட்டனை வாஷ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான அளவு மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டுட்டு வேக வச்சுக்கிறேன். அது கொஞ்சம் நல்லா குக் ஆகட்டும் அப்படின்னு. அந்த மிளகாத்தூள் வந்து நானே வீட்டில் அரைக்கிறது தான். ஸோ தீர தீர பெரிய பாக்ஸ்லேருந்து எடுத்து டெய்லி யூஸ்க்கு நான் யூஸ் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் இதுக்கு வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பூண்டு தோல் உரிச்சிருக்கேன். இஞ்சி ஆல்ரெடி தோல் சீவி வச்சுருக்கேன். ஸோ அதை எல்லாத்தையுமே போட்டுட்டு முதல்ல எல்லாத்தையுமே வதக்கிக்கிறோம். வதக்கி ஆறின பிறகு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்ல பேஸ்ட் மாதிரி நான் அரைச்சிப்பேன். ஸோ மட்டன் குக்கரில் வச்சுருந்தேன் இல்லையா, அது ஒரு 4 விசில் வந்துட்டு ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து பார்த்தேன், அது வெந்துச்சா வேகலையா அப்படின்னு தெரியல. பையன்கிட்ட ஒரு பீஸ் கொடுத்து செக் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் வேகணும் அப்படின்னா, அதனால மறுபடியும் குக்கரில் வச்சு ஒரு 2-3 விசில் வந்த பிறகு அதுக்கப்புறம் தான் நான் ஆஃப் பண்ணினேன். சரி, என்னோடய வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், நான் நான்வெஜ் வந்து சாப்பிட்றது கிடையாது. ஒரு 12 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ நான் பண்ணுறதுக்கும் இப்போ எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது. நிஜமாக பண்ணுறதுக்கே எனக்கு மனசே வரமாட்டேங்குது. சரி, பசங்களுக்காக நம்ம பண்ணணும் அப்படின்றதுக்காக. ஸோ உங்களுக்கே தெரியும், கண்டிப்பாக என்னோடய பசங்களுக்காக எனக்கு பிடிக்கலை அப்படின்னாலும் அவங்களுக்காக நான் பண்ணுறது எந்த ஒரு விஷயமுமே எனக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயம்தான். ஸோ இது மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்ட பிறகு மறுபடியும் கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக மசால் தூள் போட்டுட்டு, வீட்லேயே அரைக்கிற மசாலா பொடி தான் அது. அதுக்கப்புறம் இந்த மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சதை போட்டுட்டு அதில் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த குக்கரில் இருக்கிற மட்டனை அதில் போட்டுடும். அவ்வளோதான். ஸோ கொஞ்சம் நேரம் குக் பண்ணினா போகிறோம், ஒரு 2-3 நிமிஷம். அதுக்கப்புறம் இறக்கிடலாம். அதுக்கப்புறம் தோசை சுட்டுட்டு பையனுக்கு கொடுத்தாச்சு. திருப்தியாகவே சாப்பிட்டான். நான் வந்து எனக்கு இட்லி மிளகா பொடி நான் ஆல்ரெடி அறுத்து அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, ஸோ அந்த மிளகா பொடியை எடுத்து நான் தொட்டுட்டு சாப்பிட்டாச்சு. ஸோ அந்த மிளகா பொடி அரைச்சது கூட வந்து 4 வகையான பொடிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். வேணும் அப்படின்றவங்க செக் பண்ணி பாருங்கள். ஸோ மட்டன் சாப்பிட்டதுனால அதுக்கப்புறம் அவன் வந்து எனக்கு டீ வேணும் அப்படின்னு கேட்டால் நான் வந்து காஃபி போட்டுக்கிட்டேன். ஸோ எனக்கு காஃபியும் அவனுக்கு டீயும் போட்டு கொடுத்தாச்சு. மதியத்துக்கு வந்து முட்டை குழம்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் அந்த ரெசிபி நான் எப்படி பண்ணினேன் அப்படின்றத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலி என்னுடைய வீடியோக்கள் எல்லாமே நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அதுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ரிப்ளை கொடுத்துட்டே இருக்கேன். ஸோ என்ன வீடியோக்கள் வேணும் அப்படின்னும் கேட்டிருக்காங்க.
ஒருத்தவங்க வந்து எனக்கு அந்த ரங்கோலி வந்து எப்படி போடுறது அப்படின்றத எனக்கு டீச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நான் போடுறேன். இன்னொருத்தவங்க வந்து பூஜா ரூம் வந்து எங்களுக்கு அந்த பூஜா ரூம் டூர் மாதிரி காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவுமே கண்டிப்பாக நான் ஒரு நாள் போடுறேன். நான் என்ன படங்கள் வச்சுருக்கேன், என்ன விக்கிரகங்கள் வச்சுருக்கேன், ஏன் அதை நான் வாங்கினேன், எதுக்காக வாங்கினேன், அந்த படங்களும் எதுக்காக நான் வாங்கினேன் அப்படின்றத கண்டிப்பாக நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ என்னுடைய வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, மிகப்பெரிய நன்றி எல்லாருக்குமே. ஆனால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இன்னுமே கூட கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். அதனால் வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதை யாருக்காவது அனுப்பிச்சா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தோணினா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னுமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா என்னுடைய வீடியோக்கள் எல்லாமே அடுத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ற ஒரே எண்ணத்தில் தான் நான் எல்லா வீடியோவுமே போட்டுட்ருக்கேன். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா முன்னாடி, என்னுடைய ரெகுலர் ஃபாலோவர் மோகன ராஜேந்திரன் அவங்களுக்கு இன்றைக்கி 20th wedding anniversary அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க எல்லா நலமும் வளமும் பெற்று அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட எப்போவுமே இதே மாதிரி சந்தோஷத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுளை நான் வேண்டிக்கிறேன். இதை பார்க்குறவங்களும் உங்களால் முடிஞ்சால் அடுத்தவங்களுக்கு விஷ் பண்ணுங்கள், அது ரொம்பவுமே நல்லது. யமுனா கோவிந்தராஜன் மேடம் ரொம்ப நாளும் கழிச்சு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க, கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த மோகன ராஜேந்திரன் அவங்களுக்கும் விஷ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப thanks madam. நம்மளுடைய உடம்பையும் நம்மளோட ஆரோக்கியத்தையும் உடம்புக்கு ஏதாவது வந்தால் அதை வந்து போக்குறதுக்கு வந்து தன்வந்திரி பகவான் கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில் நம்ம கிச்சன்லேயே அந்த தன்வந்திரி பகவானை நினச்சி நாம் ஒரு சின்ன பரிகாரம் பண்ணால் தன்வந்திரி பகவான் நம்ம கூடவே இருந்து நம்ம உடம்பை பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க, அதில் பச்சரிசி நிரப்பிக்கோங்க. அது ஃபுல்லாக வைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஸோ அந்த கண்ணாடி பவுலில் பச்சரிசி கொஞ்சம் நிரப்பிட்டு அதில் வந்து அந்த பிரிஞ்சி இலை இருக்கும் இல்லையா, நம்ம மசாலா இதுக்கெல்லாம் போடுவோம்ல, ஸோ அந்த பிரிஞ்சி இலை முழுசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த பிரிஞ்சி இலை வச்சுட்டு அது மேலே ஒரு பட்டை வச்சுக்கோங்க சின்னதாக, அவ்வளவுதான். இதை வச்சுட்டு உங்கள் கிச்சன் பக்கத்துலேயே மேடையில் ஸ்டவ் பக்கத்தில் எங்கேயாவது ஒன்று கிச்சனில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த தன்வந்திரி பகவான் இதில் வந்து உட்காந்துட்டு நம்மளோட ஹெல்த்தை பாதுகாக்கிறதா ஒரு ஐதீகம். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம தன்வந்திரி பகவானை மனசுக்குள்ளே வேண்டிட்டு இந்த மாதிரி குக் பண்ணும் போதே தன்வந்திரி பகவான் நம்மளுடைய ஆரோக்கியத்தை பாதுகாத்துப்பார் அப்படின்றது ஒரு நம்பிக்கை, ஒரு ஐதீகம். Thanks, bye.